ஆனால் வந்து நம்ம தகப்பனார் தாயார் என்னவா வேணா இருக்கலாம், ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமே தவிர ஒரு திருமணத்தை வந்து ஒரு தடையாகவோ, குழந்தை பேரை வந்து ஒரு தடையாகவோ, குடும்பத்தை பாதுகாக்கிறது ஒரு தடைங்கிறது நம்ம காரணம் சொல்லிட்டு இருந்தால் பெண்கள் வாழ்நாள் முழுவதும் காரணம் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்போ படிக்கக்கூடிய வந்து கேர்ள்ஸ் வந்து எப்படி படிக்கணும்? மைண்டுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிட்டோம்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எது தேவையோ அதை வந்து அடையிறதுக்கு விடாது. அனிச்சை செயலாக வந்து நமக்கு எப்போ சிலபஸும் அதில் இருக்கிற விஷயங்களும் ஞாபகம் வருது. பெண் அப்படிங்கிற ஒரு ஜெண்டரை வந்து இன்னுமே முழுமையாக வந்து மதிக்கக்கூடிய மனநிலை வந்து நிறைய பேர்கிட்ட கிடையாது. இப்போ எப்போ வந்து ஒரு பெண்ணை எல்லாம் மதிப்பாங்க?
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. Thank you.
என்னோடய பேர் Niraimathi. நான் வந்து two thousand nineteen batch group one officer. நான் இப்போ வந்து வருவாய் கோட்டாட்சியர் பெரம்பலூரா பெரம்பலூர் ஒர்க் பண்ணுறேன். நிறைய வந்து பெண்கள் வந்து இப்போ நிறைய விதத்தில் வந்து சாதிக்கிறாங்க. நிறையா ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா விமன் ஆஃபீஸர்ஸ் தான் வந்து நிறைய இடத்துல இருக்காங்க. ஒரு விமனாக இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து கேரியரில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அவங்க எப்படி அதை ஓவர் கம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படின்னு தான் நான் இதில் சொல்ல வரேன். எனக்கு நான் வந்து ப்ரிப்ரேஷன் ஆரம்பித்ததே லேட்டாக தான் ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை பிறந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷம் கழிச்சுங்கும் போது almost I am twenty eight twenty nine இதில் தான் வந்து நான் ப்ரிப்ரேஷனே ஸ்டார்ட் பண்ணேன். மேபி இப்போ நான் வந்து படித்து முடித்த உடனே, டிகிரி முடித்த உடனே ஒரு வேளை என்ட்ரு ஆயிருந்தால் டுவெண்ட்டி நைனில் வந்து நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருந்திருப்பேன். பட் ஆரம்பித்ததே வந்து அந்த ஏஜில் தான் ஆரம்பித்தேன். So five or six years என்னோடய ஜேர்னி. இந்த ஜேர்னியுமே வந்து it was not a continuous journey. இது வந்து இட் நிறைய பிரேக்கு, நிறைய டைவர்ஷன்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருந்தது. இதில் நான் வேலை பார்த்த இடத்துலையுமே வந்து எனக்கு பெருசாக சப்போர்ட் இல்லை. கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்து அது அதுவும் ஒரு வேறு மாதிரி இஷ்யூவாக தான் போச்சு. பட் அத்தனையும் தாண்டி என் மைண்டில் இருந்தது ஒரே விஷயந்தான், இது எழுதணும், இதை பாஸ் பண்ணணும், இதை வாங்கணும்னு தான். இதுக்கிடையில வந்த எல்லாத்தையும் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தான் நான் பார்த்தேனே தவிர அதை காரணம் காட்டி அதிலேருந்து வெளியில் வரணுங்கிற எண்ணம் வந்து ஒரு நாள் கூட எனக்கு வந்தது கிடையாது. நிறைய பிரச்சனைகள் நான் வேலை பார்க்குற இடத்துல, ஃபேமிலியில் எல்லாம் வந்துட்டே தான் இருந்தது. இது வந்து நான் ஏன் இந்த தடைகள் இருந்ததெல்லாம் பதிவு பண்ணுறேன்னா, தடைகள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் யாருமே இந்த இடத்துக்கு வர்றதில்லைங்கிறத வந்து சுட்டி காட்டணுங்கிறதுக்காக தான் வந்து இது எல்லாமே நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். நம்ம வந்து இது இது மட்டும் காரணம் கிடையாது. ஃபிசிக்கலாக நமக்கு வந்து மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறத மட்டும்தான் நம்ம படிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம். இல்லைன்னா நம்ம படிச்சிருவோம்னா கிடையாது. காம்ப்ளிகேஷன் மைண்டில் தான் இருக்குதே தவிர வேறு எதுலேயுமே கிடையாது. அதாவது பிரச்சனைங்கிறது வந்து நம்ம மைண்டில் தான் இருக்குதே தவிர வேறு எதுலேயுமே கிடையாது. எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் காரணங்கள் நம்ம நிறைய சொல்ல முடியும். இதில் ஒரே ஒரு காரணம் தான் நமக்கு இருக்கிற, நமக்கு ஒரு படம் இருக்குது, அது என்ன படம்னு ஞாபகம் இல்லை. அதில் வந்து ஒரு அம்மா சொல்லுவாங்க, நீ அடம் பிடிக்கணும், அப்போ தான் வந்து நீ வந்து எவ்வளோ அடம் பிடிக்கிறியோ அப்போ தான் வந்து அந்த விஷயத்தை வந்து உனக்கு எவ்வளோ அதில் மேலே ஆர்வங்கிறது தெரியணும். அதே இது சேம் அப்ளைஸ். அது வேணா மேபி சினிமா டைலாக்காக பார்க்குறதா இருந்தால் cinema dialogue, but it is true. நம்ம எவ்வளோ தூரம் ஒரு விஷயத்துக்கூட வந்து ஓரியன்டாக இருக்கோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து பல்வேறு வழிகளை தேடித்தரும். Necessity is the mother of invention. நமக்கு இது வேணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா அதை அடையிறதுக்கு என்னென்ன வழியோ அதை தான் பார்க்கணுமே தவிர அதில் இருக்கிற தடைகளை வந்து பார்த்துட்டே இருந்தோம்னா தடை இஸ் தடை தான். அதை அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா அதுதான் ஜெயிக்கிறதுக்கான வழி. டாம் அண்ட் ஜெரி ஷோவில் வந்து சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து ஜெரி தான் ஜெயிக்கும் அப்படின்னு. ஏன் ஜெரி ஜெயிக்குதுன்னா, டாமுக்கு வந்து அது உணவு தான், ஜெரிக்கு அது வந்து வாழ்க்கை. அப்போ நம்ம வந்து டாமோட ஆட்டிடியூட்ல இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டோம். We have to be ஜெரியோட attitude நமக்கு இருக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கை, இதை அடைஞ்சே தீரணுங்கிற வந்து குறிக்கோள் வந்து தான் நமக்கான தடைகளை தகர்க்கிறதுக்கான தைரியத்தையும் மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் கொடுக்குதே தவிர, அந்த இலக்கை நம்ம நிர்ணயம் செஞ்சு அதை நோக்கி பயணிக்காத வரைக்கும் நம்மளால் வந்து வெற்றிங்கிறத வந்து அடையவே முடியாது. அதை அதை தொடணும். நான் அதுக்கு நான் என்ன பண்ணும், இந்த பக்கம் போகணுமா, இந்த பக்கம் போகணுமா, இது இருக்கா, இதை எப்படி உடைக்கிறது, சிந்தனை இப்படி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ அப்போ படிக்கக்கூடிய வந்து கேர்ள்ஸ் வந்து எப்படி படிக்கணும், நம்ம என்ன திறமையானவங்களா இருக்கலாம், என்ன முயற்சி பண்ணலாம், என்ன உழைப்பு இருக்கலாம், ஆனால் புரிதல்ங்கிறது வந்து மிக மிக முக்கியம். ஒரு பரீட்சை அப்படிங்கிறது வந்து அது எதற்கான ஒரு எதுக்காக வந்து பதவிக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க, அப்போ அதுக்கு என்ன முக்கியம், அதுக்கு நம்ம எப்படி தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு நம்ம எப்படி தயாராக இருக்கணுங்கிற விஷயந்தான் வந்து மிக மிக முக்கியம். அப்போ புரிதல் சரியாக இருக்கும் பொழுது தான் அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான நம்மளுடைய முயற்சியும் உழைப்பும் சரியாக இருக்கும். அப்போ முயற்சி பண்ணால் உழைச்சா நம்ம வாங்க முடியாதான்னா அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சரியான புரிதலோடு நீங்கள் வந்து ஒரு பரீட்சையவோ ஒரு இதையோ அணுகும் பொழுது தான் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ அந்த அதுக்கு உண்டான புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த புரிதல் இல்லாதனால தான் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பரீட்சை வந்து வரல, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு வெற்றி பெற்ற எல்லாருமே வந்து அந்த எக்ஸாம் வந்து நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படித்து வந்தவங்களா தான் இருப்பாங்களே தவிர, மற்றபடி வந்து அவங்க வந்து அந்த புரிதல் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு என்னை பொறுத்த வரைக்கும். இது ஒவ்வொருத்தருடைய கருத்துலையும் வந்து வேறுபாடு இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரையிலும் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கொடுத்தோம்னா தான் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும், நம்ம அதில் வந்து ஜெயிப்போம். அப்போ இந்த சிலபஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, நம்ம நான் வந்த புதுசில் வந்து upscக்கு சொல்லுவாங்க, முதல்ல வந்து கொஷின் பேப்பரை வந்து படிங்க அப்படிம்பாங்க.
ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் படிங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும் அப்படிம்பாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் கொஷின் பேப்பரை படி, போன வருஷம் கொஷின் பேப்பரை படித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படிலாங்கிற திங்கிங் வந்து எனக்கு இருந்துச்சு. அப்படி கிடையாது. எப்போ வந்து அந்த கொஷின் பேப்பரை வந்து நம்ம படிக்கிறோமோ, அந்த கொஷின் பேப்பரை பழைய கொஷின் பேப்பரை வந்து நம்ம நம்ம வந்து இதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியுமா தெரியாதான்னு நம்ம வந்து செக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல வந்து இதை படிக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா இதை வாசித்து பார்க்கணும். மைண்டுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிட்டோம்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எது தேவையோ அதை வந்து அடையிறதுக்கு விடாது. இதை எப்படியாவது பாஸ் பண்ணணும், இதை படிச்சிடணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இதில் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ஸ்ட்ரெஸ்ஸே நமக்கு இருக்கக்கூடாது. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, என்ன தான் இருக்குது, வாசித்து பார்க்கணும். இந்த வாசிப்பு வந்து ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இதை படிக்கிறோம், இது வரும், இதை ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மண்டையில் ஏற்றிக்காம என்ன இருக்குது, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன பதில், இந்த கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க, இயல்பான வாசிப்பு முதல்ல உங்களுக்கு இருந்தாதான் அந்த புரிதல் வந்து உங்களுக்கு வரும். அதனால் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறமே முதல்ல அந்த சிலபஸை இயல்பாக வாசிச்சு பாருங்கள். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு போகிறோம், புதுசாக ஒரு ஊருக்கு போகிறோம், புதுசாக ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம். போகும்போது என்ன பண்ணுறோம், இதை வந்து இதை நல் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் வச்சுக்கணும் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. அந்த ஸ்கூலுக்கு போகிற வழியே இங்கேருந்து போனோடனே இது வரும், ஓகே இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும், இங்கேருந்து ரைட் எடுக்கணும். முதல் நாள் மறக்கும், ரெண்டாவது நாள் மறக்கும், நாலாவது நாள் மறக்கும். ஒரு மாதம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வேறு சிந்தனையில் இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வழியாக நம்ம போய் கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிடுவோம். இந்த மாதிரியான அனிச்சை செயலாக வந்து நமக்கு எப்போ சிலபஸும் அதில் இருக்கிற விஷயங்களும் ஞாபகம் வருதோ அப்போ படிக்கிறது எளிதாக எளிதாயிரும். அப்போ முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன சிலபஸ் அப்படிங்கிறது தான். இந்த சிலபஸில் இருந்து எதை எதை வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இந்த சிலபஸில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, இதனுடைய அப்ளிகேஷன் எங்கே இருக்குது, முதல்ல இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை வந்து வாசித்து பார்க்கணும், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமே தான் இதை எப்படி படிக்கிறதுங்கிறதுக்கு உள்ளாரையே நம்ம போகணும். இந்த ஸ்டெப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நேரடியாக நான் புக் எடுத்து எடுத்தோன்னே இப்படியே படித்து மனப்பாடம் பண்ணிடுவேன்னா அது யாராலேயும் முடியாது, அது மறந்து போகும். எப்போவுமே வந்து மெமரி வந்து என்ன பண்ணுன்னா ரிப்பீட்டடாக வந்து நம்ம படிக்க படிக்க தான் ஞாபகம் இருக்குமே தவிர ஒரு தடவை படித்த உடனே எல்லாமே மூளையில் அப்படியே ஞாபகம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுதான் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால் அந்த சிலபஸை வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து நல்லா வந்து பொறுமையாக அமைதியாக உட்காந்து கோ த்ரூ பண்ணிவிட்டு அந்த சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் இருக்கும். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பொருளுங்கிறத முதல்ல நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும், அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமே தான் நீங்கள் வந்து படிக்கிறதுக்குள்ளாரையே போக முடியும். ஸோ அப்போ படிக்கக்கூடிய வந்து கேர்ள்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதான் இதில் ரொம்ப முக்கியம்.
பொதுவாகவே சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு விமன் படிச்சிருந்தா அந்த ஃபேமிலியே வந்து ஃபுல்லி எஜுகேட்டட்னு. இப்போ வந்து ஒரு விமன் வந்து படிச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு போஸ்டிங்க்கு வர்றாங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும்? முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து பேரண்ட்ஸோடைய கோஆப்ரேஷன் வந்து கண்டிப்பாக தேவையாக இருக்கும். இப்போ எல்லா பேரண்ட்ஸும் வந்து படித்து எப்படியாவது வேலை வாங்கினா போதும், பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் வந்து பெண்களுக்கு வந்து வசதி வாய்ப்பாக இருந்தால் கூட அந்த பெண் அப்படிங்கிற ஒரு ஜெண்டரை வந்து இன்னுமே முழுமையாக வந்து மதிக்கக்கூடிய மனநிலை வந்து நிறைய பேர்கிட்ட கிடையாது. எல்லாரையும் நான் குற்றம் சொல்ல மாட்டேன். என்ன இவங்க என்ன லேடி தானே அப்படிங்கிற இது வந்து நிறைய பேர்கிட்ட வந்து இருக்குது. அப்போ எப்போ வந்து ஒரு பெண்ணை எல்லாம் மதிப்பாங்க? ஒரு ஆண்கிட்ட வந்து பணம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து மதிப்பாங்க, ஆ ஒரு பெரிய பணக்காரர் அப்படின்னு. ஒரு இவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் ஒரு லேடியை வந்து யாருமே வந்து அவ்வளோ மதிக்கிற அந்த அளவுக்கு மதிக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோமே. அப்போ எப்போ மதிப்பு மரியாதை வருதுன்னா பெண்கள் படிக்கும் போதும் அவங்க வந்து நல்ல பதவியில் இருக்கும் பொழுது தான் அந்த மரியாதை அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. என்னதான் ஈக்குவலாக வந்து நீங்கள் காசு சம்பாதிச்சாலும் பணம் வந்து பெண்களுக்கு வந்து மரியாதையை வந்து தேடி தருதான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ ஆஃபீஸருங்கிறவங்களுக்கு இருக்கிற மரியாதையும் ஒரு பெண்ணாக வந்து இருக்கிற மரியாதையுமே வந்து வேற. அப்போ எப்போ வந்து ஒரு விமன் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு இதில் இருக்காங்களோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து குடும்பத்துலேயும் சரி சமுதாயத்துலேயும் சரி மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குது. அப்போ வந்து இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற காரண காரணத்தை வந்து தட தடையாக நினைக்காம அதிலிருந்து வந்து எப்படி வந்து நம்ம ஒரு நல்ல பதவி அடையணுங்கிறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். இதில் நம்ம குடும்பத்தாருடைய சப்போர்ட்டை எப்படி நம்ம பெறணுங்கிறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். நம்ம ஒரு சில இதில் விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பாக குடும்பத்தாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய இதில் வந்து நமக்கு விட்டு கொடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஒரு புரிதலும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஃபேமிலியில் இருந்தால் தான் நான் ஃபேமிலியில் இருக்கிற விமன் கூட வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு போஸ்ட்டுக்கு வர முடியும். முடியாததுங்கிறது எதுவும் கிடையாது. இதை எப்படி நம்ம அணுகிறோம், இதை எப்படி நம்ம வந்து செய்கிறோங்கிறது தான் வந்து நம்மளுடைய வெற்றிக்கு வந்து காரணமாக இருக்குதே தவிர இந்த விஷயம் முடியாது, நீ நீ ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அது முடியாதுங்கிறது வந்து என்றைக்குமே வந்து கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருடைய அணுகுமுறையும் அவங்க எடுக்கிற அந்த முயற்சி, அவங்க எடுக்க கொடுக்கக்கூடிய அந்த உழைப்பு, இதுதான் வந்து ஒரு ஒரு பெண்ணை வந்து நல்ல நிலைமைக்கு நல்ல ஒரு உயரான உயர் பதவிக்கு வந்து கொண்டு வருது. அதனால் வந்து ஒரு திருமணத்தை வந்து ஒரு தடையாகவோ, குழந்தை பேரை வந்து ஒரு தடையாகவோ, குடும்பத்தை பாதுகாக்கிறது ஒரு தடைங்கிறது நம்ம காரணம் சொல்லிட்டு இருந்தால் பெண்கள் வாழ்நாள் முழுவதும் காரணம் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு தடையே கிடையாது. இன்னைக்கு குடும்பம் நடத்தக்கூடிய பெண்மணிகள் தான் மிகப்பெரிய அதிகாரிகளாகவும் மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய தலைவர்களாகவும் அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா they know management. ஃபேமிலியை எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அது மாதிரி ஒரு நிறுவனத்தையும் மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து பெண்களுக்கு இருக்குது. ஆக வயது என்பதோ நம்ம திருமணம் என்பதோ, நான் two thousand eight two two thousand எயிட்டில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. டூ தௌசண்ட் டென்னில் தான் வந்து நான் வந்து இந்த இதை படிக்கணுங்கிற எண்ணமே வந்து எனக்கு வருது. அப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது. அப்போ அந்த எண்ணம் வந்து நான் அந்த எண்ண அந்த எண்ணம் எனக்கு வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணத்தை அடையிறதுக்கு எதுவோ அதை தான் வந்து நான் முயற்சி பண்ணேனே தவிர, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்குது, நான் எப்படி போய் படிக்கிறது அப்படிங்கிற இதை வந்து நான் நினைக்கல. ஏன் நினைக்கலைன்னா, எனக்கு வந்து இந்த இந்த இடத்துக்கு நான் வந்தேன்னா என்னுடைய குடும்பத்துக்கும் என் குழந்தைங்களுக்கும் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிற இதை வந்து அந்த தொலைநோக்கு பார்வை வந்து இருந்தது. அப்போ அதுக்கு உண்டான ஒத்துழைப்பை வந்து நான் என்னுடைய கணவர்கிட்ட இருந்தோ என் குடும்பத்தில் இருந்தோம் கேட்கும்பொழுது அவங்களும் வந்து என்ன என்னுடைய என் மேலே இருந்த நம்பிக்கை, என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பில் இருந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக வந்து அவங்க எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால தான் என்னால் வந்து இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கும் வந்து கனவுகள் வரும். கனவுகள் எப்போ வருதோ அதை நோக்கி நீங்கள் பயணிக்க முயற்சி பண்ணணும். அந்த கனவுக்கு நீங்கள் பயணம் செய்வதற்கு எப்படி மற்றவங்களை துணை சேர்க்கணுங்கிறதையும் நீங்கள் தான் அதை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். கண்டிப்பாக அப்படி நடந்துக்கிற பட்சத்தில் கட்டாயம் உங்கள் கனவு எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான், அப்பா டிரைவர் தான், இந்த பிள்ளை எப்படி இவ்வளோ நல்லா படிக்குது அப்படின்ட்டு வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணாங்க. பட் ஒரு சிலர் என்னன்னா, இங்கே படிக்கிற குழந்தைங்கெல்லாம் வந்து ஒரு எஜுகேட்டட் பேக்ரவுண்ட்லேருந்து வர்ற குழந்தைங்க, ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வர்ற குழந்தைங்க, பட் இந்த பிள்ளைக்கு எதுவுமே கிடையாது, ஆனால் நல்லா படிக்குது அப்படின்னு என்னைய கார்னர் பண்ணவும் செஞ்சாங்க. இதுவும் வந்து என் லைஃப்பில் வந்து நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். ஆனால் வந்து நம்ம தகப்பனா தாயார் என்னவா வேணால் இருக்கலாம், ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமே தவிர நம்மளுடைய வந்து பொருளாதார சூழ்நிலையோ நம்மளுடைய சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸோ இந்த இடத்துல எந்த விதத்துலையுமே வந்து நம்மளை பாதிக்காது. அது எந்த விதத்துக்குமே அதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே முதல்ல கிடையாது. அதனால் வந்து நம்ம இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கோம், அதனால் நம்மளால் படிக்க முடியாதுன்னு யாராவது சொன்னால் அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்மளுடைய கடின உழைப்புக்கும் நம்மளுடைய முயற்சிக்கும் வந்து நம்மளுடைய இப்போ பின்னணி வந்து எந்த விதத்துலையும் வந்து ஒரு தடையாக வந்து இருக்குங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை.
நீங்கள்
அதுக்கு நான் ஒரு உதாரணம். கண்டிப்பாக எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சபையாக இருந்தாலும் சரி, நம்மளைய தனியாக அடையாளம் காட்டுறது நம்மளுடைய கல்வி மட்டும்தான். இல்லை, நம்ம பெற்றோர்கள் வந்து என்னவா வேணா இருக்கலாம். அவங்க வந்து படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், உயர்ந்த வேலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை இல்லாதவங்களாவே இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பெற்றோர்கள் வந்து பெற்றோர்கள் தான். அவங்கள தாண்டி நம்ம மேலே அன்பும் அக்கறையும் செலுத்துறதுக்கு யாராவது இருக்காங்களான்னா இல்லை. மற்றவங்க வந்து நம்ம மேலே வந்து நமக்கு தேவையானதை செய்வாங்களா, நம்மளுடைய தேவை உணர்ந்து செய்கிறவங்க வந்து பெற்றோர்கள் தான். அதனால் வந்து அவங்கக்கிட்ட இருக்கோ இல்லையோ, இப்போ முதல்ல நம்ம சின்ன பசங்களாக இருந்திருப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு பெற்றோராக இருக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணம் என்னவா இருக்கும், நான் பட்ட கஷ்டம் வந்து என் குழந்தை படக்கூடாது, என்கிட்ட இல்லை அதனால நான் வருத்தப்பட்டேன், இது என் குழந்தைகிட்ட இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நான் கஷ்டப்பட்டா கூட என் குழந்தைக்கு நான் அதை வாங்கி தர்றேன். இந்த மனநிலை வந்து எல்லா காலத்துலையுமே எல்லா பெற்றோர்கள்கிட்டையுமே இருக்கிற விஷயம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும், இதை நம்ம மதிக்க கற்றுக்கணும். அவங்கக்கிட்ட இல்லைங்கிறது குறை கிடையாது. அவங்கக்கிட்ட இல்லைனாலும் அவங்களால முடிஞ்சதை நமக்கு செய்கிறாங்கங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து மதிக்க கற்றுக்கணும், அதை வந்து போற்ற கற்றுக்கணும். இது வந்து எப்போ ஒருத்தருக்கு புரியும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெற்றோராக ஆகும்போது தான் வந்து அது புரியும். இதை வந்து வார்த்தைகளாலேயோ இல்லை ஏதோ வந்து விவரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து அது புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சிந்தனைக்கு நம்ம போவோமா இல்லையாங்கிறதான் கேள்விக்குறி.